உள்ள உள்ள இடஒதுக்கீடு எல்லாம் பேசுறீங்க. ஆனா ஓபிசினா அவுட் ஆஃப் பேக்வர்ட் காஸ்ட்னு சொல்லி தவறான ஒரு புரிதல் பேசுறீங்க. எப்படி இந்த இடஒதுக்கீடு புரிதல் தான் எப்படி சார்?
ஓபிசினா என்னன்னு சொல்லு, நீ சொல்லு.
Other backward caste.
அது அதர் பேக்வர்ட் கேஸ்ட். சரி, வார்த்தை எனக்கு தெரியல, நீ ரொம்ப படிச்சிருக்க, நான் முட்டா பையன். அதர் பேக்வர்ட் கேஸ்ட், பேக்வர்ட் கேஸ்ட்டுக்கு எனக்கு என்ன கொடுத்த கர்நாடகால ஒன்னே கால் கோடி நான் இருக்கேன். ஆந்திரால எவ்வளவு இருக்கேன், மகாராஷ்டிரால இருபத்தாறு லட்சம் இருக்கேன். எனக்கு என்ன கொடுத்த? என்ன கொடுத்த?
இல்ல சார், என்ன கொடுத்தேன்னு இல்ல சார். பேக்வர்ட் அதர் பேக்வர்ட் காஸ்ட்ன்றது பார்ப்பன அல்லாத பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் அவங்க.
ஏய், அது எவனாலும் எனக்கு என்ன இடம் தம்பி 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 இங்க பாரு, இங்க கன்னடர்களுக்கு கன்னடருக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
Out of out of backward காஸ்ட்னா பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லாதவர்களா தான் இல்ல
தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா?
சார்? நான் கேட்கறது
நான் நான் நீ கேள்வி கேட்டு நீ பதில் சொல்லு, நான் பதில் சொல்லணும்.
இல்ல சார், நான் கேட்கறது நீங்க சொல்லுங்க சார்.
நான் கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? நான் கேள்வி கேட்டா பதில் சொல்லவே சொல்ல மாட்டேன்.
சார் நான் கேட்கறது சார் ஏன் சொல்லுங்க சார், நான் என்ன சொல்றேன்?
ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏன் சொல்லுங்க, ஓன்னு சொல்லவா?
முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட்டதுனால தான் இப்ப பெரிய இழப்புகள் ஏதேனும் எல்லாத்தையும் தவிர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே.
வேறவங்க எப்படி சொல்லுவாங்க? இவர் மாநகர தந்தையா இருக்கும்போது ஒதுக்குன நிதி எவ்வளவு? நான் வெள்ளரிக்கை கேட்டா கோச்சுக்கிறீங்கல்ல? நீங்க சொல்லுங்க, நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே இதே ஐயா ஸ்டாலின் வெள்ளரிக்கை கேட்டாரா இல்லையா? கேட்டாரா இல்லையா? காணொலி உங்களுக்கு கல்பட்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கேட்டாரா இல்லையா? அப்ப அதே தான் நான் கேட்கிறேன். நீங்க போட்ட இந்த மழைநீர் வடிந்து ஒரு காவாயின் வரைவது அது எங்கே எங்கிருந்து போய் எங்க சேருது? அந்த வரைபடத்தை வெளியிடுங்க. இத்தனாயிரம் கோடி முதலீட்டுல இவ்வளவு பண்ணியிருக்கிறோம், இது இது இங்க இங்க பண்ணிருக்கு, இந்தந்த சாலைகள் இப்படி இப்படி கொண்டு போறோம் அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை தானே, வெளிப்படையான நிர்வாகம் தானே நம்ம கேட்கறது. நீங்க நீங்க இந்த இந்த திட்டத்துக்குன்னு ஒதுக்குன நிதியை அந்த திட்டத்துக்கு வந்த பாருங்க செலவு பண்ணியிருக்கு. அதை வெளியிடுறதுக்கு என்ன பிரச்சனை?
இன்னைக்கு முரசொலியில தெளிவா கொடுத்துருக்காங்க. நான் பல பகுதிகளில் எங்கெங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணோம், எவ்வளோ ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் ஆச்சு.
அது நீங்க நீங்க சொல்றது தானே. நீங்க யாருக்கு ரிலீஸ் பண்ணீங்க? அந்த ஒப்பந்தத்தை யாருக்கு கொடுத்தீங்க? அவன் போட்டிருக்கானா, கட்டியிருக்கானா? அப்ப ஏன் நீர் தேங்குச்சு? நீங்க நீர் தேங்காத பகுதிகளில் நீங்க குடியேறிக்கிட்டா மற்ற மக்கள்லாம் சொல்லுங்க, மற்றவங்க எல்லாம் தம்பி இவ இவ்வளவு அளவுக்கு கழுத்தளவுக்கு தண்ணி வச்சுட்டு எப்படி தம்பி குழந்தைகளோட வாழ்வீங்க, தூங்குவீங்க? இதுக்கப்புறம் நீர் வடிஞ்ச பிறகு அழுக்கு நீர்ல கொசு, அதுக்கப்புறம் டெங்கு, எங்களுக்கு மறுபடியும் இருக்கு சங்கு, அப்புறம் நீங்க வந்து எங்களுக்கு மலேரியா, டைபாய்டு, காலரா, இதுல இருந்து மீளணும்ல. வாழ்க்கையே இப்படி ஒரு போராட்டமாவே இருந்தா எப்படி? ஒரு தடவை பட்டீங்க சரி, ஒரு தடவை வெள்ள சேதம் சரி, எதிர்பாரல. அப்போ ஆண்டுக்காண்டு மழை பொழிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு, ஆண்டுக்காண்டு வெள்ள சேதத்தை நாங்கள் எதிர்கொண்டு தானே இருக்கோம்.
ஒரு விளையாட்டு. நான் வந்து ஓங்கோட்டை தொடரேன், என்னை பிடிச்சி பாரு. அப்புறம் என் பக்கம் நீ வரும்போது நான் ஏன் ஓங்கோட்டை தொடரேன் பிடிச்சி பாரு. நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து கை தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இது குரங்கு அப்பம் பிச்ச கதை தான். இது ரெண்டையும் ஒழிச்சு தள்ளிட வேண்டியதுதான். இந்த தொலைக்காட்சியை திறந்து அவங்க செஞ்ச ஊழல் தெரியாதா? அவங்க பண்ண அயோக்கியத்தனம் தெரியாதா? அவங்க வாங்கின கமிஷன் தெரியாதா? இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா நீ வாங்கின ஊழல் தெரியாதா?
அந்த ஒரு நேரத்துல தான் உண்மை பேசுவாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. அது நம்ம வீட்டுல சண்டை போட, அடியே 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 வாங்கி குடிச்ச சிரிக்கி எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நாலு காணி விளைஞ்சிருச்சு நாடி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது அப்படின்னு இந்த அத்தை, அந்த வீட்டு அத்தை, ஆஹ் சம்பா வளைஞ்சு சாஞ்சி கிடக்கு, நான் தான் உம்பார் இல்லாம ஊருக்கு ரீதிங்குது, நான் தான் வீட்டுல சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தெருச்சண்டை தான் ஐம்பது வருஷமா நடக்குது. இதை ஒழிக்கணும், தயவு செய்து விடு. இல்ல ஐயா stalin அவர்கள், முதல்வர் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு நூலகம் கட்டுறாங்க, ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கான வளாகம் கட்டுறாங்க, பேருந்து நிலையம் கட்டுறாங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவா இருக்கு. இப்ப கட்டி முடிச்சு இப்ப கிளாம்பாக்கத்துல இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டினது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவா இருக்கு. அதை முடிச்ச பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவா இருக்கு. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்துல கட்டி வச்சிருக்காங்க, முடிச்சு வச்சிருக்காங்க. அது எங்க காசுல உங்க உங்க கட்சி சின்ன அப்படி வருது? எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் வைங்க. நீங்க கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்க அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனா உங்க காசுல இருந்து வைங்க, உங்க அப்பா காசுல இருந்து வைங்க. எங்க அத்தா அப்பா காசுல எடுத்து நீங்க உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்க யாரு? இது எப்படி வைக்கிறீங்க? இப்ப இருநூத்தி ஐம்பது கோடிக்கு சமாதி கட்டி வைக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? ஒவ்வொரு ஊர்லயும் இருநூறு முந்நூறு கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களே, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? சொந்த சொத்தையெல்லாம் வித்துட்டு எங்க பாட்டை நாங்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா? பாண்டித்துரை தேவர், வள்ளல் பாண்டித்துரை தேவர், அவர் பேர் வைக்க தெரியாதா? இல்லை இப்படித்தான் எங்க பாட்டனார் வஉசிக்கு நீங்க பண்ணிருக்கல, சொத்தையெல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு வித்து கடைசி காலத்துல மன்னனை வித்து பொழைச்சான எங்க பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா? சிலை இருக்கா? சிலை இருக்கா தலைநகர்ல? அவன் இல்லாம இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துச்சா? எத்தனை எத்தனை எங்க முன்னோர்கள் கேட்டா அவர் சொல்றாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா சொல்லுங்க? நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சது ஒண்ணு ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாராய கடை திறந்து விட்டாரா? ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான். அருகில் இருக்கிற இலங்கையை பாருங்க, பக்கத்தில் இருக்க பங்களாதேசையும் பாருங்க. பங்களாதேசை உருவாக்கிய அந்த நாட்டின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சுன்னு பாருங்க, இது எங்க இருக்கு? இதே தான் ஆடிட்டு இருந்தா அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லா இடத்துலயும் அவங்க அப்பா பேரை வச்சார், ராஜசேகர ரெட்டி பேரை. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில கூட இல்லை, டெல்லியில இருந்தார். பதவியா இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்டா காசு, மக்கள் காசு. அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது.
ஒரு ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள tamil மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
சார், tamil மகன் யாரா சார் இருப்பாங்க?
ஏன் நானா இருந்தா உங்களுக்கு ஆகாதா? நல்லா சொல்லுங்க, என்ன ஆகாதா? tamil மகன் நானா இருந்தா ஆகாதா? எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் tamil மகன், என் தேசம் tamil தேசம், என் அரசியல் tamil தேச அரசியல். நான் அதுல பாதி இதுல பாதி கிடையாது. புரியுதா? நல்ல tamil தாய்க்கும் tamil தகப்பனுக்கும் பிறந்தவன். என் தேசம் இது, நாடு tamilnadu அப்படின்னா தேசம் tamil தேசம். இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை, எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அரசியல் இருக்கு எனக்கு. இந்த அரசியல் tamil தேச அரசியல். ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்படி ஏதாவது திராவிடம்னா என்ன, திராவிட அரசியல்னா என்ன சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. இல்ல அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்ககிட்ட ஏப்பா இதுல பாதி இதுல பாதி
சார், அதுல பாதி இதுல பாதியா இருக்கிறவங்கள சக்சஸ் பண்ண முடியுமா சார்?
எதுல பாதி? தம்பி, dravidam tamil தேசியம் இந்த மாதிரி குழப்பம்லாம் எப்படி இருக்கும்னா யாரோடவாவது போய் கூட்டணி வச்சு நிக்கிறதுக்கு பயன்படும். இது ஒரு போர். இந்தியம் என்பது எனக்கு வந்து இந்தியம் என்பதும் dravidam என்பதும் கற்பிதம். இந்தியான்னு ஒரு நாடு, உங்க எல்லாத்தையும் இங்க அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டது? பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன்ல. உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவன் யாரு? வெள்ளைக்காரன். பேர் வச்சது யாரு? வெள்ளைக்காரன். அது உருவாக்கம். நீங்க அதிகாரம் வந்தவன் எங்களை அடிச்சு பிடிச்சு மார்க்ஸே சொல்றான், இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்கிறான். தொண்டை குழிகளை வச்சு இந்தியான்னு சொல்றான். டே இந்தியான்னு சொல்றான்னா உயிரா உரிமையானா? ஆமாங்க உயிருன்ட்டான் அவன், இந்தியான்ட்டான். அதே எங்க ஐயா கவிக்கோ அப்துரான் வெள்ளைக்காரன் பெத்து வச்சு பேர் வச்சுட்டு போனா இவன் அப்ப முறை கொண்டாடிட்டு இருக்கான்ட்டு. அதேதான் இந்த dravidam. வசதியா திருடுவதற்கு பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பா கொண்டு வந்ததுதான் dravidam. இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா. dravidam என்றால் அது சாதி ஒழிப்புதான், சாதி எதிர்ப்பவன் திராவிடன், dravidam என்ற ஒரு இனம், dravidam என்றது இடம், எல்லாம் பண்ணி பார்த்தான். கடைசிக்கு சமரசமாயி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். யாரு? tamil தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதானா? எப்படி இருக்கு? அதேடா கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்னா அப்படி இருப்பான். நான் எங்க அப்பன் செத்தா உளமாற அழுவேன், நீ ஒப்பு கழுவேன், நீ நான் ஒன்னா? ஐயா நல்லா கவனிங்க. tamil தேசியம் கடற்கரையை கடற்கரையா பாக்கும் காக்கும், dravidam கடற்கரையை கல்லறையா ஆக்கும், இடுகாடா ஆக்கும். இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா? இப்ப tamil தேசியம் வந்தேன்னா கடற்கரை கடற்கரை தானே, கல்லறையை பேக்கும், ரெண்டுல ஒண்ணு நடக்கும். இதுதான்.
கல்லூரி மாணவர்களை வந்து நில அளவைக்கு பயன்படுத்தும்.
ஆஹ் பெருந்தவறு. அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டையை போட்டு அதை இந்த தேர்தல் நேரத்தில் இவங்க பணத்தை ஒதுக்கிட்டு படிக்க போன பிள்ளைகளை கூட்டிட்டு போய் எந்த பாதுகாப்பற்ற சூழல்ல சிற்றூர்களில் போய் நில அளவைக்கு பயன்படுத்துறது. இரவு நேரங்களில் எங்க பிள்ளைய பெண் பிள்ளைகளாம் எங்க போய் நிற்கும்? எந்த எந்த இதுவும் இல்லை. கேட்டா அப்படிலாம் இல்லையே இல்லைன்னு. என் மக படிக்குது, என் தம்பி மக, அந்த என் தம்பி மக படிக்குது. இங்க என் கட்சிக்கார பிள்ளைகள் பூரா என் பிள்ளைகள் பூரா படிச்சு கதறுது, பெரியப்பா இதுக்கு ஏதாவது ஒண்ணு பேசி விடு பெரியப்பான்ட்டு. நல்ல வேலை கேட்டீங்க, அறிக்கை கொடுத்துருக்கேன், இதை நிறுத்தணும்.
சார், நாகப்பட்டினத்துல வெற்றி கழகத்துல நாம் தமிழர் ஒரு இருநூறு மேற்பட்டவர் இணைஞ்சிருக்காங்க.
வெற்றி கழகத்துல இருந்து ஐநூறு பேர் என் கட்சியில இணையிறாங்க. அதான் அதை செய்தியா சொல்றதுல. அப்ப நாகப்பட்டினத்துல இருநூறு பேர் என் கட்சியில இருக்கிறாங்கிறத நீங்க பெருமையா சொன்னதுக்கு நன்றி.
சார், இந்த இர்பான் வந்து யூடியூபர் இர்பான் இருக்காருல்ல, அவர் வந்து அரசு பண்ணல. இந்த நெப்போலியன் வீரர் ஜப்பான்ல வந்து யூடியூப்ல நிறைய அங்கிருந்து இது பண்ணிட்டு இருக்காரு இருக்காரு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
யாரு
இர்பான் சொல்லி இந்த யூடியூபர் அந்த டெலிவரி.
அது அவங்க இது. ஏன்னா அந்த இர்ஃபான் தம்பியே ஒரு திமுக ஆதரவாளர் தான். அது அவங்க பாடுது. அதை போய் அது என்ன ஒரு ஒரு பெரிய உலக குற்றத்தை அவர் ஒன்றும் செஞ்சிடல. அது போய் ஒரு கைது பண்ணியே தீரணும்ட்டு. கள்ளச்சாராயம் தான் பத்து பேர் இதுவரை கொன்னவனே வெளியில சுத்திட்டு இருக்கான். இதுல போய் இது எதை போய் சின்ன பிள்ளை அதை ஆர்வத்துல பண்ணிட்டாரு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் தயாராக இருக்க என்னென்ன மாதிரி பணிகள்லாம்?
ஏன் நான் தான் முதல்ல எனக்கு பார்த்தா எல்லாரும் பின்னாடி ஓடியாராங்க. நான் என்ன பேசுறேனோ அதே பேசுறாங்க பாருங்க. ஏன்னா அந்த ஐஏஎஸ் உளவுத்துறை எடுத்து கொடுத்துருது, அவன் என்ன பேசுறான் உள்ள அப்படின்னு. நான் எப்படி கட்டமைக்கணும், ஒரு தொகுதி ஒரு மாவட்டம்னா ஒரு தொகுதி ஒரு மாவட்டம், ஐயா எல்லா இடங்களையும் எப்படி எப்படி வேலை செய்யறாரோ அதே மாதிரி தான் செய்யறாங்க. எனக்கு பின்னாடி தான் ஓடி வராங்க எல்லாம். இது பாருங்க, இப்ப எல்லாம் கிளம்பிட்டாங்க. யாரும் வீட்டுல தங்குறது இல்லையே, யாரும் தங்குறது இல்லை. இரநூறு இரநூறு இரநூறுனா ஏன்னா திராவிட ஊபிஎஸ்க்கு இரநூறு தான். அவங்க அது இரநூறு கே வந்தா இரநூறு கொடுத்துட வேண்டியதான். இந்தாப்பா இரநூறு வச்சுக்கப்பா அப்படின்னு.
சார், இப்போ துணை முதல்வர் வந்து
என்ன செய்ய போறாங்க தேர்தல் நேரத்துல? ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா, ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா, ஆயிரம் கொடுத்தா வந்துச்சான்னு ரெண்டு பேரும் கேட்க போறாங்க. எங்க அம்மா எங்க தங்கச்சின்னா, ஐயா அதே ஆயிரத்தை என் புருஷன் வாங்கி தந்து உங்க கடையில கொடுத்தாரு டாஸ்மாக்ல, அது உங்ககிட்ட வந்துருச்சா?
பாதி வரல, அதுவும் பாதி வர்றது இல்லையா?
அதுல பாதி வர்றது இல்லையா?
நிறைய எங்களை ஏன் ஒதுக்குனாங்கன்னு தான் கேள்வி.
சார், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தனித்து தான் போட்டியிடும் சொல்றீங்க.
தனிச்சுதான் போட்டிடுவேன்.
அதே
ஒரே ஒரு கோட்பாடு தான், என் பயணம் என் கால்களை நம்பிதான். அடுத்தவர் கால்களை நம்பி உங்கள் பயணத்தை தொடங்காதீர்கள். என்ன இப்ப நான் வந்து தூத்துக்குடி வரணும்னு வந்தேன், அவன் பாட்டுக்கு எங்க தெக்கக்குடி வேற ஊருக்கு போயிட்டான்னா நான் திருவ
என்ன சார் மற்றவங்க சொல்றாங்க எங்களோட கொள்கையே ஒத்துத்த கட்சியில கூட்டணி வைப்போம் சொல்றாங்க.
என் கொள்கை யாரோடும் ஒத்து போலையே.
யாராவது வந்தாங்க.
சரி, ஊழலை லஞ்சத்தை ஒழிக்கணும், உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி ஒரு கொள்கை வச்சுறேன். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? இவங்களை ஒழிச்சா தான் அது ஒழியும். சரிதானே? சரிதானே? மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க, யாரை ஒழிச்சா ஒழியும்? யாரு சொல்லுங்க நீங்க? கல்வியின் தரத்தை உயர்த்தணும். எப்படி எப்படி உயர்த்துவீங்க? எல்லாருமே த அந்த அதிகாரத்தில் இருந்த எல்லாருமே கல்லூரி, பள்ளி, மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி எல்லாம் வச்சிருக்காங்க. இது அரசு மருத்துவத்தை தர உயர்த்தினா அவங்க மருத்துவமனை படுத்துக்கிறோம். அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினீங்கன்னா இவங்க கல்லூரி படுத்துக்கிறோம். அப்ப வியாபாரத்துக்காக நீ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி மருத்துவத்தை தரம் குறைக்கிற. உன்னோட சேர்ந்து நான் அப்படி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க? நிலத்தை நாசமாக்குற நச்சு ஆலைகளை திணிச்சது யார்? இந்திய கட்சிகள். திணிக்க அனுமதிச்சு யார்? இந்த திராவிட கட்சிகள். என் ஊர்ல இவங்களுக்கு திமுக அதிமுக தெரியாம அணு உலை ஸ்டெர்லைட் வந்துருச்சா சொல்லுங்க நீங்க? தூத்துக்குடியை சேர்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, வந்துருச்சா சொல்லுங்க. கேட்ட அணு உலை இல்லாம மின்சாரம், அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? பதில் இருக்கா யார்ட்டாது? அப்ப காற்றாலை எதுக்கு? கடல் அலையில மின்சாரம் தயாரிக்க முடியுற அந்த வாய்ப்பு எதுக்கு? சூரிய ஒளி எதுக்கு? இயற்கைக்கு எந்த கேடும், சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத தீராத இயற்கை இவ்வளவு பெரிய வளத்தை கொடுத்திருக்க காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடலை மின்சாரம், அதுக்கே நீ நகரல? ஏன் பேராபத்தான அணு உலையை கட்டி பிடிச்சிட்டு இருக்க? அந்த அணுக்கழிவை எங்க வைப்ப? எங்க வைப்ப? பாதுகாப்பான பாராளுமன்றத்துக்குள்ள வை, புதுசா கட்டியிருக்க கட்டடத்துக்குள்ள வை. எங்கெங்க அமைச்சர்கள் குடியிருக்கீங்களோ, எங்கெங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருக்கீங்களோ அங்க தோண்டி வை பார்ப்போம். குரலற்றவன் எவனுக்கு அரசியல் அதிகாரம் இல்லையோ அவன் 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 காலடியில் கொண்டு போச்சு விட்டுறது அதானே. நச்சு ஆலைகள் எண்ணூர்ல இருந்து கடலூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து எங்கெங்க குரலற்ற அரசியல் அதிகாரமற்ற மக்கள் இருக்காங்களோ அங்கதான் இந்த நச்சு ஆலைகள்லாம் நிறுவப்பட்டிருக்கு. புள்ளி வருத்தவனை நான் எடுத்து வெளியிடுறேன். எண்ணூருக்கு வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்க, கடலூருக்கு வாங்க, எங்கெங்க அதிகப்படியாக பரதவ மக்கள், செம்படவ மக்கள், மீனவ மக்கள் வாழ்றாங்களோ அங்கதான் நிறுவப்பட்டிருக்கு. இருக்கா இல்லையா?
சார், எடப்பாடி.
மக்கள் வந்து அரசை குறை கூறக்கூடாது, மக்கள் தான் ஃபர்ஸ்ட் மாறணும்னு சொல்லிட்டு கமலஹாசன் வந்து கூறியிருக்காரு.
இந்த நேரத்தில் அரசை குறை கூறுவது நியாயம் இல்லை என்றாரு.
அவர் என்ன ஆரம்பிச்ச உடனே முதல்ல என்ன கூறினாரு? ஆட்சியாளர்கள் நேர்மையானவர்களா இருக்கணுங்கிறது எதிர்பார்க்கிற போது வாக்காளர்களும் நேர்மையாளர்களா இருக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற தலைவன் தவறு செய்வதற்கு காரணம் அந்த தலைவனை தேர்வு செய்த மக்களும் பொறுப்பேற்கணுங்கிறதான் கோட்பாடு. அதெல்லாம் அண்ணன் சொல்றதுல நமக்கு இது இல்லை. இறந்தவர்களை புதைக்கிறது வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பா இல்ல? அது அது- அது- இறந்தவர்களை சமாதி எல்லாம் சுற்றுலாத்தலமா? கடற்கரையை கல்லறையாக்குறது சுற்றுலாத்தலமா? சொல்லுங்க தம்பி. நாங்க வெளியேறிடணும். நீங்க தொடர்ச்சியா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல புதைச்சிட்டே வருவீங்க. எட்டு ஏக்கர் எடுத்திருக்கீங்க இது வரைக்கும். உலக புகழ்பெற்ற ரெண்டாவது பெரிய கடற்கரை. முதல் கடற்கரை ஆஸ்திரேலியா, இது ரெண்டு. அப்ப புதைச்சிக்கிட்டே வருவீங்க. கடற்கரை எங்க இருக்கும்? அப்புறம் கல்லறை தான் இருக்கும். அதெல்லாம் நான் இருக்கிற வரை காலி பண்றது, வெளி பண்றது, கடையை தூக்குறதெல்லாம் நடக்காது. அது எந்த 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 அளவுக்கும் போவேன் நான்.
சார் சார் அருந்தறி.